மழை குறித்தான அண்மை செய்தி. சேலம் சேலத்தாம்பட்டி ஏரி பகுதி சாலையில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் மரம் விழுந்து ஊழியர் உயிரிழந்திருக்கின்றார். மரம் விழுந்து ஒருவர் பலியாக இருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுதன், சேலம் அருகே மரம் முறிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த உயிரிழந்த நபர் யார், அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாகவே பகல் வேளையில் வெயில் சுட்டெரித்து வந்த போதிலும் மாலை மற்றும் இரவு வேளைகளில் பரவலாக மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக நேற்று மாலை முதல் சேலம் மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய மழையானது பெய்தது. இந்த நிலையில் சேலம் அருகே பலத்த காற்றுக்கு இரண்டு பனை மரங்கள் விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சேலத்தாம்பட்டி அருகே இருக்கக்கூடிய வெள்ளைக்கவுண்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமதுரை. இவர் சூரமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய சிலிண்டர் நிறுவனம் ஒன்றில் டெலிவரி பாயாக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல நேற்று மாலை தனது பணியை முடித்துவிட்டு சேலத்தாம்பட்டி ஏரி பகுதி வழியாக தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது பலத்த காற்று வீசியதில் சாலையின் ஓரத்தில் வரிசையாக இருந்த பனை மரங்களில் இரண்டு மரங்கள் பலத்த காற்றுக்கு சாய்ந்து சாலையில் விழுந்தது. அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற அவர் மீது இரண்டு மரங்களும் விழுந்ததில் அவர் நிகழ்விடத்தில் பலத்த காயமடைந்தார். இதனை கண்டு அவ்வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து சூரமங்கலம் காவல் நிலைய போலீசார் விசாரித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து இரண்டு மரங்கள் சரிந்து விழுந்ததில் அவ்வழியாக சென்ற மின் கம்பங்களும் சேதமடைந்தது. இதன் காரணமாக இரவு முழுவதும் அந்த பகுதியில் மின்தடையும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த மின்தடையை சீரமைக்கக்கூடிய பணியிலும் அலுவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுதன்.